எல்லா புகழும் இறைவனுக்கே. இறால் சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இறால் பிரியாணியை விட அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரை கிலோ அளவுக்கு இறால் எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம இதை ஒரு அரை மணி நேரம் போல் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிடலாம். நம்ம செய்ய போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம அரிசியை வந்து ஊற வச்சிடணும். இதுக்கு வந்து நம்ம நார்மலாக நம்ம சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். 3 டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசியை எடுத்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்து ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு பல்லாரியை நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுட்டு இது கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அது நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சோம்பு வந்து நல்லா இடிச்சிட்டு இது கூட சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரையும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம இதை வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் இதை வந்து மூடி வச்சு நம்ம வந்து வேக வச்சிடலாம். தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா மசியட்டும். இதுக்கு வந்து நம்ம மிளகாய்த்தூள் வந்து அந்தளவுக்கு சேர்க்காததுனால காரம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும்தான்.
உங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாங்கிறது இதுக்கு கரெக்டாக இருக்கும்.
நல்லா வதங்கினோன்னே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறதுல ஒரு 7-8 இறால் போல் நான் சின்ன சின்ன இறாலாக பார்த்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வந்து கையை வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவையான மசாலாஸ்லாம் வந்து நம்ம சேர்த்துடலாம். 2.5 டீஸ்பூன் ஜீரக சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் இது நல்லா வந்து வதங்கட்டும். சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் இந்த ரெசிபி வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி இதோட டீட்டெயில் ரெசிபி வந்து கேட்டாங்க. ஸோ வந்து நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு சொல்லிவிட்டு நான் வந்து திரும்ப அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மசாலாஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கிருச்சு. இதுக்கு வந்து மெயினாக கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து நல்லா நிறையா இருக்கணும். அதனால் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நார்மலாக 3 டம்ளர் அரிசிக்கு நம்ம வந்து 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்ப்போம். ஆனால் இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு டம்ளர் வந்து சேர்க்கணும். எதில் அளக்குறீங்களோ அதில் வந்து நம்ம 2 மடங்கு ஊற்றிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கணும். ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால், மீதி 6 டம்ளர் தண்ணி தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து அது வந்து நல்லா கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கறால ஒரு ஹாஃப் ஃப்ரை போல் நம்ம வந்து நல்லா வந்து பொரிச்சிக்கலாம்.
இறாலை வந்து ரொம்ப நேரம் வந்து நம்ம குக் பண்ணிட வேணாம். ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் போல் நம்ம குக் பண்ணால் போதும். இங்கிட்ட 2 நிமிஷம், அங்கிட்ட 2 நிமிஷம், இல்லைனா வந்து இறால் வந்து ரொம்ப ஒரு லப்பர் மாதிரி போயிடும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் வந்து நம்ம கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஊற வச்ச அரிசியை நல்லா களைஞ்சிட்டு இது கூட வந்து சேர்த்துக்கணும். தேங்காய் பாலை வந்து எப்போதுமே நம்ம வந்து கொதிக்க விட்டுறாதீங்க. கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஊற வச்ச அரிசியை வந்து சேர்த்துட்டு இதை வந்து கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம். இடைக்கிட வந்து ஒரு ஜஸ்ட்டு வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து அரிசி வந்து சீக்கிரம் வேகிறதா இருந்தால் ஒரு டம்ளர் மட்டும் எக்ஸ்ட்ரா ஊற்றுங்க. இல்லை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னா நீங்கள் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. என்னோடய அரிசி வந்து சீக்கிரமே வந்து வெந்துடும். அதனால் 3 டம்ளருக்கு 7 டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி கணக்கு எடுத்துட்டேன். ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னா 8 டம்ளர் 9 டம்ளர் கூட நீங்கள் உங்களுடைய அரிசியை பொறுத்து நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சோறும் தண்ணியும் வந்து ஈக்குவல் லெவல் ஆயிடுச்சு. நம்ம இறால் பொரித்து வச்சுருக்க இறாலை இது கூட சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் இருந்த எண்ணெய் இருந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட சேர்த்து நல்லா வந்து லைட் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நார்மலாக நம்ம வந்து பிரியாணிக்கு தம் போடுவோம் இல்லையா, அது மாதிரி நம்ம வந்து தம் போட்டு ஒரு 20 மினிட்ஸ் போல் நம்ம வந்து இதை வேக வச்சு எடுத்துடணும். இப்போ 20 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இறால் சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்களை விட குழந்தைங்களுக்கு இந்த ரெசிபி வந்து ரொம்பவே வந்து ஃபேவரேட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா இதை வந்து அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலிஸோடு சேர்ந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.